பொன்பரப்பி சம்பவத்தில் எந்த தரப்பினர் தவறு செய்திருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். ஸ்டெர்லைட் வழக்கு விசாரணைக்காக சென்னை உயர்நீதிமன்றம் வந்த வைகோ பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். ஸ்டெர்லைட் வழக்கு தொடர்ந்து இழுத்தடிக்கப்படுவதாகவும் வழக்கு தொடர்பாக எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை எனவும் அவர் கூறினார். பொன்பரப்பி வன்முறை சம்பவம் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த வைகோ, பொன்பரப்பி கிராமத்திற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தை கண்டித்து திருமாவளவன் நாளை நடத்தும் ஆர்ப்பாட்டத்தில் தாமும் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
நாளைக்கு சகோதரர் திருமாவளவன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்ற ஆர்ப்பாட்டத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் பங்கேற்கிறது. பொது அமைதியை நான் வலியுறுத்துகிறேன். எந்த தரப்பாக இருந்தாலும் சரி, நடந்து போன குற்றங்களை செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து தண்டிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் பொன்பரப்பி ஆகட்டும் அல்லது பொன்னமராவதி வட்டாரமாகட்டும், அமைதி காக்க முன்வராவிட்டால் குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள், நோயாளிகள் இவர்கள்தான் மிக பாதிக்கப்படுவார்கள். அப்பாவி மக்கள் தான் பாதிக்கப்படுவார்கள். அதை உணர்ந்து ஒரு சமூக நல்லிணக்கமாக பொது அமைதியை நிலைநாட்ட அனைத்து தரப்பினரும் முன்வர வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.